ஹலோ எவ்ரி ஒன், இன்றைக்கு முக்கிய ஆரோக்கிய குறிப்புகள் உங்களோட பகிர்வதில் நான் ரொம்ப மகிழ்ச்சியோடு இருக்கிறேன். என்னென்னா, சிறு வயதிலேயே பார்த்திங்கன்னா சில பேருக்கு வந்து முகத்தில் சுருக்கம் விழுந்து முதுமை தோற்றமாக தோன்றும். தயவுசெய்து நீங்களாம் கவலையப்படாதுங்க. அதுக்கு எளிய முறையில் சில விஷயங்கள்லாம் நம்ம சொல்கிறோம். அதை ப ஃபாலோ பண்ணிங்கனாலே கண்டிப்பாக நிச்சயம் நல்ல உங்களுக்கு பலன் கிடைக்கும். நிறைய தண்ணி குடிங்க, மூன்று டு நாலு லிட்ரு ஒரு நாளைக்கு சராசரியாக. அடுத்தது எளிய பயிற்சிகள், சரிங்களா, செய்யுங்க. மூன்றாவது விஷயம், நம்ம மனதை வந்து ஒரு நல்ல பூந்தொட்டி மாதிரி வச்சுக்கணும். கவலைகள் இருக்கும் குப்பைத்தொட்டியாக வச்சுக்கக்கூடாது. அப்போனாலே உங்களுக்கு வந்து முகம் நல்லா பிரகாசமாக இருக்கும், பொலிவாக இருக்கும். அதுக்கப்புறம் ரோஜாப்பூ பொடி, சந்தனப்பொடி, ஆரஞ்சு பழத்தூள் பழத்தோல் பொடி, கத்தாழை பொடி, இதெல்லாம் வந்து தலா அரை தேக்கரண்டி எடுத்துக்கோங்க. இதில் வந்து வறண்ட சருமம் உள்ளவர்கள், சரிங்களா, அவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா பாலுலேயும், எண்ணெய் பசை உள்ள சருமம் உடையவர்கள் வந்து முல்தானி மெட்டி கலந்த தண்ணீர்லேயும் குறிப்பிட்ட நாட்கள் அப்படியே கலந்து நீங்கள் அதை தடவிட்டு வந்தீங்கனாலும் ஸோ உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அப்புறம் இந்த இளநீர், நுங்கு, தர்பூசணி, புடலங்காய், பூசணிக்காய், வெள்ளரிக்காய், ஸோ இந்த மாதிரி நீர்ச்சத்து நார்ச்சத்து உள்ள காய்கறிகள், கேரட்டு, பப்பாளி, அந்தந்த பருவத்தில் கிடைக்கக்கூடிய பழங்கள்லாம் உங்களுக்கு எது எதெல்லாம் எளிமையாக சாப்பிட முடியுமோ அதெல்லாம் சாப்பிட்டு வாங்க. ஸோ இதுவுமே ஒரு நல்ல பலன் கிடைக்கும், உங்கள் ஆரோக்கியத்துக்கு நல்லது, சரிங்களா, இந்த பழங்கள் காய்கறிகள்லாம். இன்னொரு விஷயம் நான் என்ன நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்னா, ஒரு நுகர்வோர் விழிப்புணர்வுக்காக பெரும்பாலான தயாரிப்புகளில் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த நுரை வருவதற்காக சோடியம் லாரில் சல்பேட், அழகு சாதன பொருட்களாகவே பார்த்துக்கங்க, சரிங்களா. அதில் வந்து அந்த சோடியம் லாரில் சல்பேட்டை சேர்க்குறனால நம்ம முகம், உடலில் நம்ம எந்த பகுதியில் நமக்கு வந்து இதை அப்ளை பண்ணி நம்ம அதை பயன்படுத்தி வந்தாலும் நிறைய பின்விளைவுகள் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி சூழ்நிலையில் வந்து நிறைய அந்த ஊடகங்கள், சின்னத்திரை, வெளித்திரையில், சரிங்களா, இவங்கெல்லாம் அதில் வேலை செய்கிறவங்க, இதில் சில விஷயங்கள்லாம் பண்ணுறவங்களுக்கு வந்து இது வந்து ஒரு முக்கியமான விஷயந்தான். ஸோ அவங்கள வந்து காட்டிக்கணும் அப்படின்றப்ப, ஸோ அவங்களுக்கு மட்டும் இல்லை, பொதுவாகவே இதை வந்து தன்னை அழகாக காட்டிக்கின்றவங்களும் இதெல்லாம் பயன்படுத்தும் பொழுது கொஞ்சம் எச்சரிக்கையினோட பார்த்து பயன்படுத்துங்க. சோடியம் லாரில் சல்பேட்டு அதில் கலந்துருக்கா இல்லையா, அந்த தயாரிப்பு நிறுவனம் பார்த்துட்டு வாங்குங்க. உங்கள் ஆரோக்கியத்துக்காக தான் சொல்கிறேன், சரிங்களா. யாரும் பாதிக்கப்படக்கூடாது, ஒரு நல்லெண்ணத்தில் தான். நன்றி. Thank you everyone, thank you so much.